எங்க டிஃபன்?
ம்.
ஆ.
சரிம்மா, நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம். ஆ சரிங்க.
யாராவது வந்தாங்கன்னா வெளியவே நிப்பாட்டி பேசி அனுப்பிடு, சரியா?
ம்.
தெரிஞ்சவங்க வந்தா மட்டும் உள்ள கூப்பிட்டு பேசு.
நான் பாத்துக்கறேங்க.
ஓகேவா?
ம்.
வணக்கம் சார்.
யார் பண்ணி?
நான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிற வாட்ச்மேன் சார்.
ஆ, அப்படியாப்பா, சொல்லுப்பா.
சார், ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்காக போய் என்னை அறிமுகப்படுத்திட்டு இருக்கேன் சார்.
ஓ, ஓகே ஓகே.
சின்ன இன்ஃபர்மேஷன் சார்.
சொல்லு. ம்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க சார்?
நானும் என் ஒய்ஃப் 2 பேர் இருக்கோம்.
அவங்க தான் உங்கள் ஒய்ஃபா?
ஆமாம், இவங்க தான் என் ஒய்ஃப்.
ஓ, ஓகே, thank you sir.
ம் ம் ஓகே.
வரேன் சார்.
சரி, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேம்மா.
ம். சரிங்க.
ம்.
பாத்து போயிட்டு வாங்க.
ஆ, ஓகே.
ம்.
வணக்கம் மேடம்.
வணக்கங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே வந்துட்டு போனீங்க.
உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளுங்க மேடம், நான் செஞ்சு தரேன்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சரியா புரியலைங்க.
அதான் மேடம், பக்கத்து கடைக்கு போய் ஏதாவது பொருள் வாங்கணும்னா என்கிட்ட சொல்லுங்க மேடம், நான் போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
ம். அந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டா கண்டிப்பா உங்கள கூப்பிடுறேன்.
அப்புறம் என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க மேடம்.
ஒரு நிமிஷம் இதோ வந்துடுறேன்.
Okay madam.
ம். நம்பர் சொல்லுங்க.
கொடுங்க மேடம், நானே நம்பர் போட்டு தரேன்.
ம்.
இதான் மேடம் என்னோட நம்பர். உங்களுக்கு என்ன ஹெல்ப் தேவைப்பட்டாலும் என்கிட்ட சொல்லுங்க மேடம், நான் கூப்பிட்ட உடனே வந்துடுவேன்.
ஏதாவது தேவைப்பட்டா கண்டிப்பா சொல்றேங்க. போயிட்டு வாங்க.
Okay, thank you madam.
ம். சரிங்க.
மேடம்,
ம். என்ன வேணுங்க?
கொஞ்சம் உள்ள வந்து உங்ககிட்ட பேசலாமா?
ம். சரி வாங்க.
Madam, sorry for the disturbance madam.
அதெல்லாம் பரவாயில்ல, சொல்லுங்க.
மேடம், நான் இன்னும் சாப்பிடல, கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க வீட்டில் சாப்பாடு ஏதாவது இருக்குமா மேடம்?
சாப்பாடுலாம் இல்லைங்க. பிரியாணி தான் செஞ்சிருக்கேன்.
அப்படியா மேடம்?
ம்.
இன்னைக்கு நான் பாக்ஸ் எதுவும் கொண்டு வரல, ரொம்ப பசிக்குது மேடம்.